பொள்ளாச்சியில் கோவை மண்டல கட்டுமான தொழிலாளர் சங்கம் மற்றும் பொது தொழிலாளர் சங்கம் இணைந்து மத்திய அரசை கண்டித்து வரும் பன்னிரெண்டாம் தேதி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சியில் கோவை மண்டல கட்டுமான தொழிலாளர் சங்கம் மற்றும் பொது தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் தேர்வு பர்வானா கூட்டமரங்கில் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் மாநில செயல் தலைவர் டி எஸ் ராஜாமணி மற்றும் மாநில துணைத் தலைவரும் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜி மனோகரன் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து பேசினார். அப்போது அடுத்த இரு ஆண்டுகளுக்கு நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் இணைந்து அகில இந்திய போராட்டத்தில் பங்கேற்பது குறித்து முடிவெடுக்கப்பட்டன. மத்திய அரசின் தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், இரண்டாயிரத்தி ஐந்து சரம் சக்தி நிதி திருத்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியும், விதை மசோதாவில் வெளிநாட்டு விதைகள் வாங்கப்பட்டால் நம் நாட்டில் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படும், இதனால் இந்த மசோதாவின் ரத்து செய்ய வேண்டும் என்றும், மின்சார திருத்த சட்டம் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பதை ரத்து செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மத்திய அரசை கண்டித்து தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தி மறியல் போராட்டம் வரும் பனிரெண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து பகுதியிலும் மறியல் போராட்டம் நடைபெறும் என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இதில் கட்டுமான அமைப்பு சாரா நலவாரிய உறுப்பினர்கள் முப்பது பேருக்கு நலவாரிய அட்டை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர தலைவர் திருமலைசாமி, நகர செயலாளர் எம் ரவீந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பொள்ளாச்சி நகர எச்எம்எஸ் தொழிற்சங்க அமைப்பின் பொது மகாசபை நடைபெற்றது. மகாசபையின் நோக்கம் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு நிர்வாகிகளை தேர்வு செய்வதும், அடுத்து வருகிற பனிரெண்டாம் தேதி நடைபெறுகிற அனைத்து மத்திய தொழிற்சங்க இயக்கங்களும் சேர்ந்து நடத்துகிற அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டத்திலும் அன்றைய தினம் பெருந்திரள் மறியல் போராட்டம் பொள்ளாச்சி நகரிலும் நடைபெற இருக்கிறது. அதற்கு பெரும்பான்மையான எச்எம்எஸ் தொழிலாளர்கள் பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. மோடி அரசின் நான்கு தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், இல்லை என்றால் தொழிலாளர் உரிமைகள் அறவே அற்றுப்போய்விடும். ரெண்டாயிரத்தி ஐந்து சரம் சக்தி நிதி என்கிற திருத்த சட்டம் ஆண்டான் அடிமை போல மீண்டும் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் உழைப்பாளி வர்க்கத்தை அடிமை கூலிகளாக்குவதற்கு செய்யப்படுகிற திட்டமாக இருப்பதால் அதையும் ரத்து செய்யப்பட வேண்டும். விதை மசோதா, கண்மூடித்தனமான விதை மசோதா என்கிற பெயரில் வெளிநாட்டு விதைகள் நமது நாட்டிலே விதைக்கப்படுமானால் நமது நாட்டு விவசாயம் முற்றிலும் கெட்டுப்போய்விடும் என்பதற்காக அந்த விதை மசோதாவை ரத்து செய்ய வேண்டும். மின்சார திருத்த சட்டம், தனியாருக்கு தாரை வார்க்கிற மின்சார திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளுக்காக வருகிற பனிரெண்டாம் தேதி பெருந்திரள் மறியல் போராட்டம் சுமார் இரண்டாயிரம் பேர் பொள்ளாச்சியிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எச்எம்எஸ் தொழிற்சங்கம் அதில் முன்னணியில் நிற்கும். பெரும்பான்மையான தொழிலாளர்களை மறியல் போராட்டத்தில் இறங்கி மோடி அரசின் தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, விவசாயிகள் விரோத சட்டங்களை எதிர்த்து வைராக்கியமாக போராடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.